நான் ரிசைன் பண்ணும்போது எனக்கு வயது அப்போ 28. ஒரு அரசாங்க பள்ளியில் ஆசிரியராக இருந்தேன். என் மனைவி நாசரேத் சென்ட் ஜான்ஸில் டீச்சராக இருக்கா. நாங்கள் தீர்மானம் பண்ணினோம், வேலையை ராஜினாமா பண்ணிட்டு கர்த்தருடைய ஊழியத்துக்கு போக வேண்டும் என்று தீர்மானம் பண்ணினோம். ஜெபித்தோம். அப்போது துவக்க காலம், நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவின் துவக்க காலம். நான் நினைக்கிறேன் நான் 6வது ஆளாக ஜாயின் பண்ணுறோம். எங்களுக்கு எவ்வளவு சம்பளம்னு எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்களே முடிவு பண்ணலை, எவ்வளவு கொடுக்க முடியும் என்று தெரியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் நாங்கள் ரிசைன் பண்ண முடிவெடுத்து விட்டோம். அப்போது என்னுடைய நண்பர்கள், எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க ஒரு ஹோட்டலுக்கு என்னை கூப்பிட்டாங்க. திருநெல்வேலி டவுனில் இருக்கிற ஹோட்டலுக்கு என்னை கூப்பிட்டாங்க. அந்த ஹோட்டலில் நாங்கள் ஒரு 6-7 பேர் குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் என்னை கூப்பிட்ருக்காங்க. நாங்கள் வட்டமாக உட்காந்துருக்கோம். அப்போது அவங்க என்னை பார்த்து, நீ ஒரு முட்டாள்டா, அறிவு இருக்கா உனக்கு? கவர்மெண்ட் வேலை, 2 பேரும் கவர்மெண்ட் வேலையை ரிசைன் பண்ணுறீங்க, 10 வருஷம் சர்வீஸ், உங்களுக்கு அறிவு இருக்கா? முட்டாள் நீங்களாம், இந்த மாதிரி முட்டாள்தனமான காரியத்தை செய்யாத. 60 வயசில் நீ தெருவில் நிற்பாடா, இந்த மாதிரி செய்யாத. குடும்பத்தில் உள்ள பெரியவங்க, நண்பர்கள் எச்சரித்தார்கள். உன் வாழ்க்கை வீணாக போகுது, ரிசைன் பண்ணாத, இப்படி எச்சரித்தார்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி வேலையை ராஜினாமா பண்ணோம். இன்றைக்கு கிட்டத்தட்ட 53 ஆண்டாகுது கர்த்தருடைய பணியை செய்திருக்கோம். கிட்டத்தட்ட ஆண்டவர் என்னை ஒரு 40,000 ஊருக்கு கொண்டு போயிருக்காரு. கிட்டத்தட்ட 50 லட்சம் மக்களுக்கு சுவிசேஷத்தை உட்கார வச்சு சொல்றதுக்கு கிருபை தந்திருக்கிறார். எனக்கு இப்போது 81 வயசு. அருமையானவர்களே, வீணல்ல, வீணல்ல. நற்கிரியை செய்தாள், நற்கிரியை செய்தாள்.